SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் ரேரான அதிக அதிக கறவை திறன் கொண்ட வளமான ஒரு HF சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வளமான HF சினை மாடு எவ்வளவு கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் இந்த மாடு தேவைப்படும், இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் ஈத்து HF சினை மாடுங்க. செம்ம சைஸு, சரியான குவாலிட்டி மாடு, நல்ல உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடுங்க, சரியான ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரிஜினல் HF அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட குவாலிட்டியை பார்க்கும்போது சும்மா வேறு லெவலில் இருக்குங்க, அட்டகாசமான குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 27 முதல் 30 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆமாம், ஒரு பண்ணைக்கு தேவையான கறவையை இந்த ஒரே மாடு கறந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதிக கறவை திறன் கொண்ட மாபெரும் ஒரு HF சினை மாடுங்க. கண்டிப்பாக 100% கறவை நான் கேரண்டி சொல்லி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. குறைந்தபட்ச கறவையாக 27, அதிகபட்ச கறவையாக 30 லிட்டர் வரைக்கும் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாதுங்க, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. HF மாடெலாம் ப்ரீடில் இருக்குன்னா ஒரு அடி கூட காலை தூக்காது, அமைதியாக சாதுவாக இருக்கக்கூடிய மாடாக சொல்கிறாருங்க. மாட்டோட பேக் வெயிட்டு, மாட்டோட உடல் அமைப்பு நல்ல நீர் ஏத்தமாக இருக்குது, மாட்டோட மடி அமைப்பு எல்லாமே நீங்கள் விசிபிளாக பார்க்கலாங்க. மாடு இதெல்லாம் ஒரு மடி கணக்கே கிடையாது. இன்னும் ஒரு 10 to 15 நாள் டைம் இருக்குது மாடு கண்ணு இறங்கிறதுக்கு. செம்மையாக வேறு லெவலில் மடி எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. மாடு நல்ல பெருங்கறவை திறனோடு நல்ல ஒரு பால் மாடாக அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ஓரளவுக்கு அரை கடையில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, பெருங்கறவை திறனில் நல்ல ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 100% 30 லிட்டர் வரைக்கும் கேரண்டி எடுத்துக்கலாம் பால் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த மல்லக்கரை அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட குணத்தை பார்க்கலாம், நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம், எந்த அளவுக்கு நரம்போட்டம் இருக்குன்னு பார்க்கலாம், மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் விசிபிளாக பார்க்கலாங்க. பெரிய பட்ஜெட் கொண்ட மாடு, நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. 30 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 1,05,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் 2 கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டுத்தில் எதில் வேணாலும் கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய அதிக கறவை திறன் கொண்ட வளமான ஒரு HF சினைப்பண்ணு. தேவைப்பட்டால் தாராளமாக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம். நன்றி.